எனக்கு வருத்தமெல்லாம் இல்லை சார். நான் அந்த வருத்தப்பட்டு கோவப்படுறதுலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல இருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போம்னுட்டு எனக்கு ஒன்று இருக்குது.
ஏன்னா நீங்க இப்ப கலப்பையில செய்யக்கூடிய இதே பணிகள் அங்க தொடர்ந்துருக்கலாம்.
கண்டிப்பாக செய்திருப்போம் சார். நம்ம யார் பேரில் செய்வோம்? அவர் பேரில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம், அவர் பேரில் தான் திட்டங்கள் போட்டிருப்போம். இப்பவும் வருடந்தோறும் அவருடைய பிறந்த நாளைக்கு நான் செய்துட்டு தான் இருக்கேன். இப்பவும் நான் செய்யாமல் அதை செய்கிறதெல்லாம் 50 பிறந்த நாள்ல 50 ஆடுகள் கொடுத்துருவேன். 45வது பிறந்த நாள்ல 45 தையல் மிஷின் கொடுப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வியல் அதில் இருக்கும் சார். திட்டங்கள் அப்படி தான் சார் இருக்கணும். சும்மா போய் நின்றுட்டு திறந்துட்டோம், நாங்கள் ஏதாவது படத்தை போட்டோம், நாங்கள் வந்து எல்லாரும் கூடி ட்ரெய்லரை காமிச்சோம், அதை பண்ணோம், இது வந்து பொழுதுபோக்கு. ஒன்லி பொழுதுபோக்கில் இருந்து நீங்கள் இப்போ அரசியலுக்கு வரீங்க. அங்கே நல்ல செயல் திட்டங்களும் சிந்தனைகளும் இருக்கணும். கல்வி பணிகளில் ரொம்ப குறிப்பாக இளைஞர்கள் தவறான வழிகளில் போயிட்டு இருக்காங்க. இந்த போதை விஷயத்தை இப்போ கூட விவேக் பிறந்த நாளைக்கு நான் பண்ணேன். போதை விழிப்புணர்வு, இளம் விதவைகள் அதிகமாக ஆகிறாங்க, அதை தடுக்கணும்னு சொல்லி ஊர்வலம் போகிறேன். ஏன் உங்களால் போக முடியல? அப்படி இல்லை, போதையால் இன்னைக்கு இளைய சமுதாயம் கிட்டுச்சுவராக போயிட்டு இருக்காங்க. இதை கூட விமர்சனம் பண்ணுவான் ஒருத்தன். அதனால என் கடமை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். போதையிலிருந்து விழிப்புணர்வு, ஒரு விழிப்புணர்வை உருவாக்குங்க. ஏன் ஒரு ஊர்வலம் போக மாட்டேங்கிறீங்க? ஏன் அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பாடத்திட்டங்களை கொண்டு வந்து ஒரு போதனை வகுப்புகள் பண்ண மாட்டேங்கிறீங்க?